வாசகம்.
இந்த இடத்துல வந்து போயிட்டு வந்த பக்தர்களுக்கு டீ குடுக்கினம். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா மதிப்புக்குரிய பங்கு தந்தை அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். இந்த இடத்துல போட்டுக்கு போகிறதுக்கு வந்து ஆட்கள் நிற்கினம், பக்தர்கள் அந்தோனியாரை வழிபடுறதுக்கு.
99ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. இப்போ இன்றைக்கு 35வது வருஷம். 35.
அண்ணன் வந்து புலம்பெயர் தேசத்துலேருந்து ஆலயத்தை வழிபாட்டுக்காண்டி வந்தவர். நான் வந்து தான் வந்து அந்தோனியாரை வழிபடுறதுக்கு எவ்வளோ பேர் போய் கொண்டிருக்கணும்னு பாருங்க. கடை திருவிழா பார்ப்ப. ஹாய் தமிழ் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா பாசையூர், எங்களோட யாழ்ப்பாணம் பாசையூரில் நிற்கிறோம். பாசையூர் அந்தோனியார் வந்து கடந்த நாட்கள் முதல் கொடியேற்றப்பட்டது. அதுடன் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே கடல் திருவிழா நடக்குது, மிகவும் பிரம்மாண்டமாக நடக்குது. அந்த வகையில் இந்த காணொலி அமைய போகுது. நீங்கள் காணொலி தொடர்ந்து பாருங்க, எப்படி என்னம்மா இந்த திருவிழா இருக்குன்னு. நானே முதல் முறை இந்த முறை தான் பார்க்குறேன் இந்த திருவிழா. இப்படியே காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். மறக்காம சேனலுக்கு புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஆதரவாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச கிறிஸ்டியன் ஃப்ரெண்ட் இருந்தால் மறக்காம அவைகளுக்கு ஷேர் பண்ணி அவைகளுக்கும் இந்த அந்தோனியார்ட்ட அருள் கிடைக்கணும்னு பிரார்த்தனை செய்து கொண்டு இப்படி காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். அந்தோனியாரை வழிபடுறதுக்கு எவ்வளோ பேர் போய் கொண்டிருக்க வேண்டும் பாருங்க. கடை திருவிழா பார்ப்பதற்கு. பார்த்தீங்கன்னா நான் இப்போ இதில் வந்து துறைமுகம் வந்து செய்யப்பட்டிருக்குது கருங்கல்லால். அந்த துறைமுகத்துக்கு தான் இப்போ நான் நடந்து போய் கொண்டிருக்கேன். இந்த துறைமுகத்துலேருந்து பார்த்தோம்னா இந்த போட்டுகள் போகிறது வாரது வந்து பார்க்க அழகாக இருக்கும். அதைத்தான் நான் இப்போ போய் கொண்டிருக்கிறேன்.
ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும்
இது வந்து ரோலர் படகுன்னு சொல்கிறது. இது அந்த ஆழ்கடலில் போய் போட்டு அந்த போட்டுகள் வலிச்சு இழுக்கிற மீனை இழுக்கிறேன்னு சொல்கிறது இந்த படகு தான். பார்த்தீங்கன்னா இப்போ போட்டில் வந்து அந்தோனியாருக்கு கடலில் பூசை செய்கிறதுக்கு வழிபடுறதுக்கு ஆட்கள் போய் கொண்டிருக்கீங்கன்னா. எடுத்துகிட்டு வாங்க. பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து இப்போ படகுல ஏறி போய் சென்று கொண்டிருக்கீங்கன்னா அந்தோனியாரை வழிபடுறதுக்கு கடலுக்கு. இந்த இடத்துல போட்டுக்கு போகிறதுக்கு வந்து ஆட்கள் நிற்கினம், பக்தர்கள் அந்தோனியாரை வழிபடுறதுக்கு. ஏன்னா ஒவ்வொரு போட்டுலேயும் போய் போய் திருப்பி திருப்பி வரணும். இந்த போட்டில் அந்த ஆலயமானது அமைய பெற்றிருக்குது.
அந்த இடத்துல வந்து ஆலயத்துக்கு நிற்கிறோம். நீங்கள் பார்த்தா தெரியும் எவ்வளோ பேர் அந்த ஆலயத்தை வழிபட்டு கொண்டிருக்கிறோம்ட்டு. போட்டில் ஏறி கொண்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 25-30 போட் வந்து ஆட்களை ஏற்றி கொண்டு அந்தோனியார் வழிபாட போய்க்கணும். அந்த வழியில் இப்போவும் போட்டில் ஆட்கள் பயணம் செய்து கொண்டிருக்கணும்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இந்த கடல் திருவிழா பற்றி சொல்லுங்க, எவ்வளவு நடக்குது, நீங்க என்ன கிளப்பா சேர்ந்து இப்படி செய்கிறீங்க சொல்லுங்க.
இது ஒரு தண்டபோல் குழுவினர் என்று சொல்லி தண்டபோல் நாங்கள் ஒரு 15-20 பேர் இருந்திருக்காங்க. இப்போ எங்களால் இதை கட்டப்பட்டது. இன்றைக்கு 99ஆம், ஆமாம் ஆமாம், 99ஆம் ஆண்டு கட்டப்பட்டது.
இதை கட்டினதே உங்களோட தண்டபோல் குழுவான். ரைட் ரைட்.
இப்போ இன்றைக்கு 35வது வருஷம், 35வது வயசு நிறைவ கொண்டாடுறோம் இன்றைக்கு. ஒரு சில பேர் என்ன வெளியிலேருந்து வந்திருக்காங்க எங்களோட சேர்ந்தாங்க.
ரைட். அப்போ இங்கேருந்து அங்கே முழு பேரையும் கூட்டிட்டு போறீங்க, இலவசமாக கூட்டிட்டு போறீங்க?
ஓ, இலவசமாக தான்.
ரைட். இப்போ 35 வருஷமா நல்ல சிறப்பாக அப்படி நடந்துட்டு இருக்கேன்.
ஓ, 35 வருஷமா அப்படி தான் நடந்துட்டு இருக்கோம். ஒரு வருஷமா ஒரு வருஷம் ஆனி மாதம் 3ஆம் தேதி இப்படி நடந்துட்டு இருக்கு.
அது கட்டின நாள் என்ன, அது
ரைட்.
ஓ,
உருவாக்கின நாள் ஆனி மாசம்.
ஆனி 3.
இந்த கடல் வந்து உங்களுக்கு புதுமையில் நடந்திருக்கா?
நிறைய என்னண்டா அது சொல்றதுக்கு இல்லை.
சொல்லுங்க.
என்னன்னு சொல்லி சொன்னால் ஒரு ஒருத்தர் இதுகளை மனங்களையும் பொறுத்தது. எங்களை பொறுத்த மட்டும் எங்களை தொழிலுக்காக, நாங்கள் தொழிலுக்காக இல்லை, எங்களை பாதுகாப்புக்காக தான் முக்கியமாக நாங்கள் வச்சுக்கொள்றது. இது வரைக்கும் அப்படி ஒன்றும் நடந்ததில்லை.
நீங்க தொழிலுக்கு போய்க்க அவரை கும்பிட்டு தான் போவீங்க.
ஆமாம், அப்படி ஒன்றும் நடந்ததில்லை.
ரைட்.
நல்லா போய்கொண்டு இருக்குது.
சரி சரி. மற்ற பார்த்தீங்கன்னா கூடுதலா கிறிஸ்தவ மக்கள் மட்டும் இல்லாம நிறைய சைவ மக்களும் அந்த கும்பிடுற என்ன?
நிறைய சைவக்காரர் நிறைய வாரது. ஆமாம், கோயிலை பார்த்தாலும் அப்படித்தான். கோயில்லையும் வந்து நிறைய புறசமயத்தை ஆக்கள் தான் வர்றது. நல்ல நம்பிக்கை கூட. சும்மா வர மாட்டேன், ஏதோ நடந்தபடியாக தான் நவையிலும் வந்து இருக்கிறோமே.
அது சரி. ஓகே, சரியா, நன்றி ஐயா.
Okay, thank you.
நன்றி ஐயா.
Boat போய் கொண்டிருக்கிறத பாருங்க. இப்போ இந்த இடத்த பார்த்தீங்கன்னா மதிப்புக்குரிய பங்கு தந்தை அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும்
இதில் போட்டோண்டு போகுது பாருங்க. இது அதுக்கு தான் இதில் வந்தேன் நான். இதில் ரெண்டு பார்க்க அழகாக இருக்குமெண்டு.
நிறைந்த மரியாயே, ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
அந்த இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து பூசை வழிபாடுகள் அங்கே நடந்து கொண்டிருக்குது. இப்போ பங்கு தந்தை பார்த்தீங்கன்னா இப்போ கடலில் வந்து பூசை வழிபாடுகள் நடந்து கொண்டிருக்குது. அந்த வகையில் இப்போ பங்கு தந்தை அவர்களும் அங்கே பூசை வழிபாடில் கலந்து கொள்வதற்கு செல்ல போகின்றார்.
ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய
இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ பக்தர்கள் வந்து ஆலயத்துக்கு போகிறது வழிபாடு செய்ய அந்த வழிபாடுறதுக்கு இந்த இடத்துல வந்திருக்க மட்டும் பாருங்க. அப்போது இருந்த ஆக்களும் இப்போ இருக்கிற ஆக்களும் வித்தியாசத்தை.
போட்டில் வந்து அகல ஏற்றி ஏற்றி போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் போட்டில் இருந்தால் அந்தோனியார் அதில் வழிபடக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ இந்த இடத்துல சிஸ்டர் மாதிரி போய் கொண்டிருக்கணும். அப்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போட்டாக அந்தோனியாரை வழிபட போய் கொண்டு இப்போ 5 போட் 6 போட்டுன்னு ஒரே அடியாக வழுக்கிட்டு கொண்டு இருக்குது போய்க்கொண்டு. இப்போ அதில் அது வந்து ஸ்பீட் போட்டுன்னு சொல்கிறது. அந்த போட்டில் வந்து இப்போ கிட்டத்தட்ட அது நான் பார்க்கத்தக்கனே ஒரு 8 தரம் போய் வந்துட்டு அந்தோனியாருக்கு. இப்போவும் அதில் ஆனால் கணக்க பேரில் சின்ன போட்டுன்றதில் கணக்க பேர் ஏற்றாமல் அதில் கொண்டு போய் கொண்டு வைக்கணும். அண்ணன் வந்து புலம்பெயர் தேசத்துலேருந்து ஆலயத்தை வழிபாட்டுக்காண்டி வந்தவர். நான் வந்து தான் வந்து அந்த போட்டில் தள்ளி கொடுத்து ஆக்களை உதவி செய்து இப்போ போட்டில் அந்தோனியார் வழிபாட போய் கொண்டிருக்கிறார்.
வாங்க வேண்டாம், உங்களுக்கு ஒரு படகு வேணும் போடாக்கு.
தொடர்ந்து படகு படகா போய் கொண்டிருக்குது.
ஆட்கள் கூட இருக்கு. அவன் போக முடிஞ்சா போவோம், இல்லாட்டிக்கு அடுத்த படகுகளில் வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் கிடக்கு.
இது ஆட்கள் நிறைய பேர் வந்ததால எங்களால் போக முடியல. பண்ணி விடுவோமா?
எல்லாம் வந்து ஆரம்பிச்சு போகுது. நாங்கள் அடுத்த படகுல வருவோம் கட்டாயம்.
அவருடைய வரலாறு வாழ்க்கைகள் எல்லாம் வந்து சிறப்பான வாழ்க்கை. அதுபோல எங்களோட மனிதரும் வாழ வேணுமென்றதை தான் நாங்கள் விரும்புகிறோம். நாங்கள் மனிதர் வாழ வேணுமென்றது அப்படி பிறந்த அந்தோனியார் வைத்த ஒரு புதுமையிலிருந்து வெளிப்படணும் பெற வேணும். அதுதான் வாழ்க்கை.
எத்தனை வருஷம் வாரீங்க?
நாங்கள் இங்கே பிறந்தது திருவண்ணாமலை, வளர்ந்தது இது. எங்கள் அப்பா இங்கே டிரான்ஸ்ஃபராக வந்த பாடு அந்த காலத்துல இங்கே வரோம்.
அப்போ இது வந்து கடல் அந்தோணியார்னு சொல்றது.
கடல் அந்தோனியார். சரி,
போட் புறப்பட்டுட்டு
அந்தோனியார்
அந்தோனியார் காப்பாற்றுவார் எங்களை, எல்லாமே செய்கிறவர் எங்களுக்கு.
அந்தோணியாருக்கு நீளமான படகு வந்து தொழிலுக்காகத்தான் பயன்படுத்துகிற படகு.
இந்த வந்துட்டு போய் 175 175.
நெருங்கி கொண்டிருக்கிறோம்.
அந்தோனியார் வந்து சொன்னாலே இந்து மக்கள் வந்து பல்வேறு பிரச்சனைகளை பற்றி வாழ்க்கை நல்லா கூடிய மாதிரி இருக்கும். எல்லாம் வந்து கரை இந்த குறிப்பாக ஒரு இந்த இடம் வந்து ஆழம் குறைவாக தான் இருக்கும். இந்த பிரதேசத்தில்
இதுதான் கடலுக்குள்ள இருக்கிற அந்தோனியார்.
ஆ சரி.
இதில் இந்த வந்த மக்கள் எல்லாரும் வந்து இந்த அந்தோனியாரை வந்து வழிபட்டு கொண்டிருக்கிறோம். எல்லாரும் அந்த அந்தோனியார்
மானிடர் கேட்க மறுத்த உபதேசம் நீனிலம் கேட்க என்றும் அடியரை ஆசீர்வதிப்பவரே. லிஸ்பன் நகரத்தின் மலரோனே கற்பின் புனிதரே வாழிய.
மற்ற தாழ்மையையும் போற்றுகின்றேன். பொதுவாக சபையையும் மத்திய ஐக்கிய காப்பையும் பாவ பொருத்தலையும் மாம்ச உத்தானத்தையும் நித்திய ஜீவியத்தையும் விசுவசிக்கின்றேன். ஆனந்தாழ்வு பேருந்த குமிழலை காட்டிய விவாச கிறிஸ்துவ இருப்பிடத்தையும் அழுகை சேர்த்தவர்கள் புரளிவார் ஆனந்தத்தோடு கூடிய பிரபாசனும் உம்முடைய.
இந்த பெருநாளைக்கு 175வது திருவிழா மிக சிறப்பாக கொண்டாடுறோம்.
அந்தோனியாரை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அந்த நீங்கள் வச்சிருக்கோம். எல்லா நாடுகள்ல இருந்து புறம் இருந்து நாடுகள்ல இருந்து வந்திருக்கு. கனகாலத்துக்கு அப்புறம் 40 வருஷம் 45 வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கிற ஆட்கள் கணக்கு.
இந்த திருவிழா ஸ்பெஷல் என்ன? இந்த கடல் திருவிழான்னு சொல்றது என்ன?
இன்றைக்கு இந்த இதில் கடலந்தோனியார் 3ஆம் தேதி, நாளைக்கு எங்களோட கோயிலில் நோவினை துவங்குறது 4ஆம் தேதி முதல் நோவினை.
இன்னும் எப்படியான வித்தியாசமான வழிபாடுகள் இருக்கா? இன்னும்
13 நாள் மட்டும், 13ஆம் தேதி மட்டும் திருவிழா தான்.
நீங்கள் இப்போ இங்கே திருவிழாக்காண்டி தான் வந்ததா இல்லை வேறு அலுவலகம் திருவிழாக்காண்டி பார்த்தீங்களா?
ஓ, திருவிழா காண்டி தான் வந்தேன். திருவிழா திருவிழா.
அந்தோனியான காலத்துக்கு எல்லாம் வெளிநாடுகள் எல்லாம் இருந்து கூட இந்த இடத்துல வந்து மக்கள் வந்திருக்கணும். அது சந்தோஷமாக
வந்து.
பாதுகாப்பவர்
இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், எம்மை நரக நெருப்பினின்று ரட்சித்தருளும். பல ஆத்துமாக்களையும் பரலோக அதிகமாக வேண்டியவர்களுக்கு சகோதரி சகோதரர்களும் நாலாம் மறை நிகழ்ச்சி இந்த மாதாவே இருக்கிற சர்வேசுரா புனித
நீங்கள் கேட்டால் தான் நான் சொல்லுவேன்.
வணக்கம் அண்ணா.
ஆ சார், எங்களோட பாசையூர் புனித அந்தோனியார் கோயில்ற 175வது ஆண்டு நிறைவும் அதை விட இந்த கடல் அந்தோனியார்ன்றது ஒரு ஒரு தனி ஒரு கோஷ்டினரால் முன்னெடுக்கப்பட்ட விஷயம்.
மரியாயே, பக்தித்துவால சபையின் பாதுகாவலான அமுதாளிப்பவ கன்னிகையே, தேவதாஜித பிரியமான புனித அந்தோணியாரே, பக்தித்துவால சபையின் நவரத்தினமான புனித அந்தோணியாரே, பக்தித்துவாளர்களான் இயேசுவை உத்தம விதமாய் கண்டு பாவித்தவரான புனித அந்தோணியாரே, ஆத்துமாக்களை ரட்சிக்க வேணும் என்னும் ஆவலினால் அப்போஸ்தலரான புனித அந்தோணியாரே, தேவநேச பெருக்கத்தினாலே தேவையான சாட்சியான புனித அந்தோணியாரே, தீயங்களை குணசியரான புனித அந்தோணியாரே, கண்ணீரை துடைப்பவருமாகிய புனித அந்தோணியாரே, நகரங்களில் திவ்ய காருண்யம் என்னும் பேர் பெற்ற புனித அந்தோணியாரே, பல்ல மாற்றங்களை சிதறிக்கும் சம்மட்டியான புனித அந்தோணியாரே, திருச்சபையின் தெளிவான தீபமான புனித அந்தோணியாரே,
35 ஆண்டுகளை ஒட்டி அவர்கள்ன்ற ஒரு சந்தோஷமான விஷயத்தை செயல்படுத்துகிறார். ஆனால் இது ஒரு எங்களோட ஊர் மக்களுக்கு ஒரு சிறப்பான செயல்தான். ஏன்னா அந்த நாங்களும் சின்ன பிள்ளைகளா பள்ளிக்கூடம் படிக்க இப்போ இந்த 3ஆம் தேதி வரும் கடலுக்கு வந்து குளிப்போம்னு ஒரு ஆசைப்படுவோம். ஆனால் எங்களோட அப்பாக்களெல்லாம் கடல் தொழில் தான். ஆனால் நாங்கள் அந்த 3ஆம் தேதி எதிர்பார்க்கிறது ஏன்னா கடல் அந்தோனியார் வந்து குளிக்கணும் ஒரு எங்களோட ஒரு ஆர்வம். அப்படியே சிறப்பான செயல்பட தண்டவுள் கோஷ்டினர் இன்றைக்கு 35வது ஆண்டில் செயல்படுத்துகிறாங்க. இன்றைக்கும் அவரோட சிநேகங்கள் இன்றைக்கு கிட்டத்தட்ட 30 வருஷம் 25 வருஷம் வெளிநாட்டில இருந்து இன்றைக்கு வந்துருக்கிறாங்க. அனைவர் வந்துருக்கிறாங்க. அவங்கள கிட்டத்தட்ட ஒரு 40 பேர்கிட்ட இருக்கிறாங்க. அதில் என் மாமாவும் உட்பட என் மனைவியிட தகப்பனும் உட்பட அவரும் இருக்கிறார். ஒரு 40 30 35 20 வருஷத்துக்கு கூட இருக்கிற ஆட்கள் வந்துக்கிற ஒரு சிறப்பான செயல்பாடு.
திருப்பலிகளுக்கு உத்தரமாதிரியான புனித அந்தோணியாரே,
அது எங்கட கடற்தொழிலாளர்கள் மத்தியிலேயும் ஒரு சிறப்பு தான், ஏனைய மக்கள் இதுலேயும் ஒரு சிறப்பான செயல் தான்.
தரித்திரத்தை குறைவ நிவசிக்கிறவரான புனித அந்தோணியாரே, கற்பினால் தூய்மையான லீலியான புனித அந்தோணியார்,
எங்களோட அந்தோனியார்ட்ட இதை இந்த முறை இன்னும் ஏற்கனவே சிறப்பாக
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சாட்சியால் மறைவான ஊதா மலராகிய புனித அந்தோணியார்,
தான் செய்கிறது. அதோட இந்த முறை இன்னும் சிறப்பாக செய்யணும் ஒரு பெரும்பான்மையான ஒரு எண்ணத்திலையும்
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மேகத்தால் காந்தியிருக்கிற ரோஜா மலராகிய புனித அந்தோணி,
ஒரு நோக்கோடையும் செய்கிறோம். நல்லா இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பெண்களை நடுங்க செய்கிறவரான புனித அந்தோணி.
வேற ரைட், ஓகே.
அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எல்லாம் வல்ல இறைவா, உயர்முத்தி பேறு பெற்றவருமான புனித அந்தோணியாரை வணங்குகிற உமது பரிசுத்த பக்தியான திருச்சபையின் பிள்ளைகளை.
ஞானத்தின் ஒளியை மனதில் மாசற்ற அன்பே வருக. ஞானத்தின் ஒளியை மனதில் மாசற்ற அன்பே வருக. உயிருக்கு உயிரே, வாழ்வுக்கு வாழ்வே, உன்னையும் புனித ஆவியே வருக. ஞானத்தின் ஒளியை மனதில் எல்லாம் வல்ல இறைவன் நம்மை தொடர்ந்தும் வழிநடத்துவார். இறைவனின் செயலால் நாம் பெற்றுக்கொண்ட படிகளுக்கு நன்றி கூறியும் தொடர்ந்து இப்பணியை முன்னெடுக்கும் நல்வுள்ளங்களுக்கு இறையருள் கிடைக்கவும் வரம் வேண்டி தொடரும் வழிபாட்டில் பக்தியுடன் பங்கெடுப்போம்.
பிரியமானவர்களே, புனித அந்த நாங்கள் இன்று ஒரே குடும்பமாக, ஒரே சமூகமாக, பள்ளியாக அந்தோனியாருடைய பக்தர்களாக நாங்கள் இன்று அந்தோனியாருடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெறுவதற்காக இந்த வேளைகளுக்கு புகழ்பாடுவோம். அந்தோனியாருடைய பரிந்துரை வழியாக இறைவனிடத்தில் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா விதமான நன்மைகளையும் நினைத்து, எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் நினைத்து, எல்லா விதமான பொருளாதார வளர்ச்சியை நினைத்து, எல்லா விதமான தொழில் வாய்ப்புகளையும் நல்ல உழைப்பையும் நினைத்து.
நான் வாழ்ந்திடுவேன், ஒரு பாடல் நான் பாடுவேன். மன்னனுந்தன் கருணையை எண்ணி எண்ணி வியந்து மகிழ்ந்து நன்றி பாடல்.
வாசகம் மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 14, இறை வசனங்கள் 22 தொடக்கம் 33 வரை. இயேசு கூட்டத்தினரை அவ்விடத்திலிருந்து அனுப்பி கொண்டிருந்தார். அப்பொழுது சீடரையும் உடனே
மலர்கள் கொஞ்சுகின்ற கடற்கரையில் கோவில் கொண்டே தேடி வரும் மாந்தருக்கு துணை கொடுக்கும் அந்தோணி, வாடி வரும் பக்தர்களுக்கு வரமருளும் அந்தோணி, நாடி ஓடி வந்தவர்க்கு நலமருளும் அந்தோணி. என்றும் வரத்துறை நின்று காக்கும் அந்தோணி, கடலலைகள் கொஞ்சுகின்ற கடற்கரையில் கோவில் கொண்டு, கடலலைகள் கொஞ்சுகின்ற கடற்கரையில் கோவில் கொண்டு, காட்டினீர் புதுமை கண்டோமே மகிமை, காட்டினீர் புதுமை கண்டோமே மகிமை, கடலலைகள் கொஞ்சுகின்ற கடற்கரையில் கோவில் கொண்டு, கடலலைகள் கொஞ்சுகின்ற கடற்கரையில் கோவில் கொண்டு.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன்.
மகிழ்ந்து பெற்றோர் பிள்ளைகள் வந்து கூட கவனம் எடுத்து கரைக்கு கொண்டு வந்து சேருங்க. நன்றி.
அப்படியே ரெண்டு மூணு படகு போகிறத காட்டிட்டு திருப்பலியை ஒப்பு கொடுக்கப்பட்ட
ஒரு அங்கிள் அவருக்கு எங்கட வயசுல ஒரு பிள்ளை
இரண்டு ரெண்டு வந்து எங்களோட பூசை எல்லாம் வந்து முடிச்சு கொண்டு நாங்கள் வந்து போக போகிறோம்.
நாங்களும் வலிக்கிட்டோம்.
லிஸ்பன் நகரத்தின் மலரோனே கற்பின் புனிதரே வாழியவே, உயர் கற்பின் புனிதரே வாழியவே.
கிட்ட வந்து நின்றுட்டோம். கரையிலையுமே நிறைய மக்கள் வந்து சீக்கிரம் நான் நினைக்கிறேன் இப்போவும் வந்து போய் கொண்டு தான் இருக்கிறேன். இன்றைக்கு இரவுல மட்டும் இந்த ஆலயத்தினுடைய வைபவம் நடைபெறும் சொல்றாங்க. பாருங்க, கரையிலையும் எவ்வளோ மக்கள் வந்து.
இந்த இடத்துல வந்து போயிட்டு வந்த பக்தர்களுக்கு டீ குடுக்கினா அந்தோனியரை வழிபட்டுட்டு ஆக்கள் வந்து கொண்டிருக்கணும். திருப்பி பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா போட்டுகளும் திருப்பி கரைக்கு வந்து கொண்டு இருக்குது. இப்போ எத்தனை போட்டுகள் கரையை வந்து அடிக்கிறதுக்காண்டி வெயிட் பண்ணி கொண்டிருக்கு. என்ன ஓரத்தில் விட்டால் தான் ஆட்கள் ரங்க முடியும்.
நான் இல்லையா? அவர் கேட்பார், நீ பார்த்து.
ஓகே. இன்றைக்கு நாங்கள் 90ஆம் ஆண்டு இதை துவங்கி இன்றைக்கு 35வது வருஷம் நிறைவு, 35வது நிறைவை பெரு விழாவாக கொண்டாடி இன்றைய பாருங்க. இந்த மக்கள் செஞ்சளிப்பையும் சந்தோஷத்தையும் பாருங்க. இதை நாங்கள் ஒவ்வொரு வருடமும் நாங்கள் வலு சிறப்பாக செய்து வந்து 35வது வருஷம் எங்கிற இது அங்கத்தவர்கள் எல்லாம் வெளியில இருந்து கூட இது கண்டு வந்து நல்ல சிறப்பாக செய்ய எல்லாரும் ஒத்துழைக்கிறார்கள். எங்களை இந்த மக்களை பார்க்க எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு பாருங்க. இன்றைக்கு மட்டும் ஒவ்வொரு வருஷம் ஒரு ஆளுக்கு ஒரு கீறு விழாம கூட இந்த கடலுக்கு கொண்டு போய் நாங்கள் இங்கே கரையை கொண்டு வந்து விடுறோம். அது வந்து என்ன காரணம்னா எங்கள் எல்லாரும் கடற்தொழிலாளிகள் என்ற காரணமும் எங்களுக்கு நல்ல அனுபவம் இருக்கின்ற நாடி அவங்க நம்பி வள்ளம் நிறைய நிறைய வள்ளத்தை பாருங்க, நிறைய நிறைய இவ்வளோ ஆட்களை நாங்கள் ஏற்றி கொண்டு போய் வாரோம். வள்ள ஏறக்கெல்லாம் அப்படி ஆடு இப்படி ஆடு நாங்கள் பயப்பட மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு தெரியும் இது எந்த அளவில் கொண்டு போகணும் கொண்டு வரக்கூடாது.
இந்த கடலந்தோணியே தொடங்கியா 35
கடல் அது வாங்கி 35 வருடம் இது என்ன மேலும் தொடர்ந்து இதை விட சிறப்பாக வரணும் என்று எல்லாருடைய ஆசையும் எங்களுக்கு வேணும்.
இதான் பற்றாக்குறை என்ன
நல்ல மந்த அப்போ அதானே உள்ளுக்குள்ளேயும் ஓகே, நான் இடம் சின்ன தானே
நல்ல ஒழுங்கு முறை என்ன அடுத்தது நிறைய பேர் வெளிநாட்டுக்காரெல்லாம் வந்து நிறைய பேர் வெளியில சுத்தவர் என்ன பெருசாக கட்டணும் அப்படி இப்படிலாம் இருக்கிறார். ஆனால் இந்த அளவிலே இவ்வளவு சந்தோஷமா போனால் காணும். ஒவ்வொரு வருடமும் தளராம இதே சந்தோஷம் இருந்தால் எங்களுக்கு காணும். இதை விட பெருசாக கடலுகா இதண்டணும்ன்ற அவசியம் இல்லை. ஆனால் எல்லாரும் அந்த ஆதங்கத்தில் ஆனந்தத்தில் அவங்க பெருசாக்கணும், பெரிய நல்ல இதாண்டணும்னு நிற்கிறார்.
இலவசமா காசு ஒண்ணு
இன்னும் வேறு என்ன நிகழ்வுகள் ஏதாவது இருக்கா?
வேற எங்க நாங்கள் இந்த முறை நல்ல 35 வருடம் கடல் போட்டிகள் எல்லாம் வச்சு நாங்கள் கவிதை போட்டிகள் எல்லாம் வச்சு எல்லாம் 100 பிள்ளைகளுக்கு எல்லாம் 110 ப்ரைஸ் கொடுத்தாங்க.
110 பிள்ளைகள் பிரைஸ் கொடுத்தாங்க.
எல்லாரும் நல்ல ஊக்குவிப்பாவோட இந்த முறை நல்ல சந்தோஷமா நடக்குது.
அந்த பேனர் எடுத்துறீங்களா படம்?
ஓ இல்லை, இன்னும் எத்தனை மணி மட்டும் மக்கள் போய் வருவீங்க?
9 மணி மட்டும்.
9 மணி மட்டும் போய் வரும்.
போய்
இதை விதமாக நாங்கள் எங்களை எங்களை அப்போ நாங்கள் இரவு பகலன்ட்டு இல்லை, எங்களுக்கு அனுபவம் தானே. எந்த நேரமும் கொண்டு போவோம், கொண்டு வருவோம்.
நீங்கள் இப்போ இலவசமாக செஞ்சு கொண்டு இருக்கீங்க இந்த படகு சேவை.
இலவசமாக ஒன்றும் காசும் இல்லை.
13ஆம் தேதி முயற்சி
அவங்களுக்கு இலவசம் மட்டும் இல்லை, டீயிலிருந்து சோடாவிலிருந்து சகலரும் கொடுத்து கொண்டாந்து இருக்கிறார்.
ஏத்த சோடா.
ஒவ்வொரு ஒரு கோஷ்டியாக தங்குற அந்த சந்தோஷத்துக்கும் ஆண்டவர் அருள் கிடைக்கிறதுக்காகவும் எல்லாம் செய்து கொண்டாந்து இருக்கிறார்.
ஓகே, நன்றி காய்ச்சல்.
அதான்.